காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி ஐம்பத்தி ஐந்து. கண்ணன் காட்டும் ஞானமே ஆன பக்தி. ஞானத்திற்கு பக்தி முக்கியமான உபகரணம் என்பதற்கும் மேலே ஞானமேதான் பக்தி என்று கிருஷ்ண பரமாத்மா காட்டியிருக்கிறார். நாலு தினுசு பக்தர்களை அவர் சொல்லி யாரார் என்று பெயர் கொடுக்கும்போது ஆர்த்தன், ஜிஞ்ஞாசு, அர்த்தார்த்தி, ஞானி என்று சொல்கிறார். ஆர்த்தோ ஜிஞ்ஞாசூரார்த்தி ஞானீச்ச ஜிஞ்ஞாசு, ஞானத்திற்கு ஆசைப்படுகிறவன், அதாவது தத்துவம் தெரிய வேண்டும் என்று ஆசை உள்ளவன், அதற்காக முயற்சி பண்ணுபவன். அர்த்தார்த்தி என்றால் பணம், காசு, வீடு, வாசல், பதவி முதலானவற்றை வேண்டுகிறவன். நாலாவதாக சொன்ன ஞானி ஞானியேதான். பக்குவப்படி பக்தர்களை வரிசை செய்யும் போது ஆர்த்தன், அர்த்தார்த்தி, ஜிஞ்ஞாசு, ஞானி என்பதுதான் சரி. ஆனாலும் ஸ்லோக ரூபத்தில் சொல்லி கொண்டு போகிற போது ரசனை சமஞ்சசமாய் இருக்க, அதாவது சொல் அமைப்பு முறைப்பாட்டு அழகோடு இருக்க வேண்டும் என்று ஜிஞ்ஞாசுவை முன்னேயும் அர்த்தார்த்தியை பின்னேயும் வைத்தாற் போலிருக்கிறது. நமக்கு விஷயம் இதில் நாலாவதான உச்சஸ்தான பக்தனை அவர் ஞானி என்றே சொல்லியிருப்பதுதான். துவைத ஞானி என்று வைத்து கொள்ளலாமே என்று யாரும் திரிசமன் அர்த்தம் சொல்ல முடியாதபடி அவனை ஏக பக்திக்காரன் என்று அடுத்தாற்போலவே சொல்லி, ஞானியும் நானும் ஒன்றே என்பது என் சித்தாந்தம், ஞானி துவாத்மைவ மே மதம் என்று முத்தாய்ப்பு வைக்கிறார். அப்புறம் பக்தி யோகம் என்றே சகுண துவைத உபாசனையை உபதேசம் பண்ணும்போது பக்தனை பிரியன், அதீவ அதிபிரியன் என்கிறாரே தவிர நானே அவன் என்று சொல்லாததிலிருந்து இங்கே அத்வைத ஞானியைத்தான் சொல்கிறார் என்று தீர்மானமாகிறது. பக்தியோக உபதேசத்தில் நிர்குண சாதனை தேக பிரக்ஞை உள்ளவர்களுக்கு கிளேசம் தருவது துக்கமானது என்று சொல்லி சகுண உபாசனையான பக்தியை விஸ்தரிக்கிறார். அதாவது தேக பிரக்ஞை ஜாஸ்தி உள்ளவர்களுக்கு ஞான வழி லேசில் வராது என்பதால் தான் சகுண பக்தியை சொல்கிறாரே அன்றி ஞானத்தை விட அதுதான் உத்தமமானது என்று அபிப்பிராயத்தில் இல்லை என்று நன்றாக தெரிகிறது. அது இருக்கட்டும். அப்புறம் அந்த பக்தி உபாசகனின் லட்சணங்களை அத்வேஷ்ட சர்வபூதானாம், அதாவது எந்த பிராணியிடமும் வெறுப்பில்லாமல் இருப்பது என்று ஆரம்பித்து ஏழு எட்டு ஸ்லோகங்களில் சொல்லி இப்படிப்பட்டவர்கள் எனக்கு அதி பிரியமானவர்கள் என்று அத்தியாயத்தை முடித்திருக்கிறார். இங்கே சொல்கிற லட்சணங்கள் எல்லாம் ஞானிக்கு சொல்கிறவையாகத்தான் இருக்கிறது என்று நடுநிலையில் பார்க்கிற எவருக்கும் தெரியும். பக்தியிலே பகவானின் குணகணங்களை அனுபவிப்பது, அழுது சிரித்து ஆடி பாடி மெய் சிலிர்த்து மூர்ச்சை போடுவது, தாஸ்யம் வாத்சல்யம் முதலான பல பாவங்களில் உறவு கொண்டாடுவது, விதவித அபிஷேகம் அலங்காரம் பண்ணி பார்த்து பார்த்து சந்தோஷப்படுவது முதலானவற்றில் எதையுமே பக்தி யோகத்தில் சுவாமி சொல்ல காணோம். சகல பிராணிகளிடமும் அன்பு, அருள், அகங்காரம் அமகாரம் இல்லாமல் இருப்பது, சுகதுக்கங்களில் சம திருஷ்டி, பூரிப்போ பொறாமையோ பயமோ மனக்குழப்பமோ இல்லாமல் இருப்பது, எது கிடைத்தாலும் அதில் சந்துஷ்டனாக வீடு வாசலை விட்டுவிட்டு இருப்பது என்றெல்லாம் அவர் கொடுக்கிற லட்சணங்கள் ஞான மார்க்கக்காரனுடையதாகத்தான் இருக்கிறது. பொதுவாக பக்தர்களை வர்ணிக்கிற மாதிரியும் ஒரு ஸ்லோகம் கீதையில் சொல்லியிருக்கிறார். மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. சித்தத்தை என் விஷயமாகவே ஆக்கி கொண்டவர்கள், என் கிட்டே பிராணனையே வைத்தவர்கள், ஒருத்தருக்கொருத்தர் என்னை பற்றியே சதாவும் போதித்து கொண்டு என் கதைகளையே பேசிக்கொண்டு அதுவே திருப்தி அதுவே ஆனந்தம் என்று இருப்பவர்கள் என்று சொல்கிறார். ஆனால் அப்படி சொல்வது பக்தி யோகத்தில் இல்லை. பக்தர்கள் என்று பொதுவாக நினைக்கப்படுகிறவர்களை பற்றியும் இல்லை. விபூதி யோகம் என்பதில் தம்முடைய ஐஸ்வர்ய சக்தியை சகல விஷயங்களிலும் வியாபித்திருப்பதை சொல்கிற போதுதான் இவ்வாறாக தம் ஐஸ்வர்யத்தை எங்கும் தெரிந்து கொண்ட புதர்கள் தம்மிடம் சித்தத்தையும் பிராணனையும் வைத்து கதை பேசி களி கூத்தாடுகிறார்கள் என்கிறார். புதர்கள் என்றால் அறிவு வழியில் போகிறவர்கள், ஆனாலும் வரட்டு வேதாந்திகளாக இல்லாமல் பாவ சமன்விதர்கள் என்று அவரே சொல்கிறபடி அன்பு கலந்த ஈடுபாட்டோடு கூடியிருப்பவர்கள். அதாவது ஆச்சாரியால் ஞான வழிக்காரன் எப்படி இருக்கணும் என்கிறாரோ அப்படி இருப்பவர்கள். மேற்கொண்டு சுவாமி சொல்கிற போது இவர்களுக்கு பக்தி யோகத்தை தாம் கொடுக்க போவதாக சொல்லவில்லை. புத்தி யோகமாகிற ஞான மார்க்கத்தையே அனுகிரகித்து ஞான தீபத்தால் அவர்களிடம் பாக்கி சாக்கி இருக்கும் அஞ்ஞான தமசை அழித்துவிடப் போவதாகவே ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கிறார். முடிக்கிற அத்தியாயத்திலும் பக்தியாமாம் அபிஜானாதி, பக்தியினால் என்னை சரிவர அறிகிறவர் என்று ஞான சமாச்சாரமாகத்தான் சொல்கிறார். ஜ்ஞா என்ற வேர்ச்சொல்லிலிருந்துதான் ஜிஞ்ஞானம் ஜானாதி என்கிற இரண்டும் உண்டாவது. பக்தியினால் என்னை உள்ளபடி அறிந்து எனக்குள்ளேயே புகுந்து என் அனுகிரகத்தால் அழியாத சாஸ்வத பதத்தை அடைகிறான் என்று அத்வைதமாகவே சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து அர்ஜுனனையும் அப்படி இருக்கும்படி உபதேசிக்கும் போது புத்தி யோகத்தை கைக்கொள்ளு என்றே சொல்கிறார். பக்தி யோகம் என்று இல்லை. ஆக மணியடித்து பூ போட்டு பூஜை இல்லை. பல தினுசு பாவங்களில் உறவு கொண்டாடுவதில்லை. ஆனாலும் அன்போடு தன்னையே மூல உயிருக்கு தந்து கொள்கிற உணர்ச்சியாகிய பரம உத்தம பக்தியானது ஞான வழியில் முக்கியமான இடம் பெற்றிருக்கிறதென்று எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டியது.